வணக்கம். மனம் கவர்ந்த பங்குச்சந்தை அப்படிங்கிற அந்த தொடரில் வார இறுதி நாட்களில் கமாடிட்டிஸில் gold, Silver மற்றும் crude oil, அதே மாதிரி பங்குச்சந்தையில் நிஃப்டி மற்றும் அதனுடைய செக்டார்ஸுகளை பற்றி வழக்கமாக தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். இந்த வாரம் எப்படி செயல்பட்டது, அடுத்த வாரம் எப்படி செயல்பட வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துட்டு வரோம். இந்த வாரம் அப்படி பார்ப்பதற்கு முன்னாடி புதிதாக இணைந்துள்ள அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். உங்களுடைய லைக்ஸ், கமெண்ட்ஸ் மற்றும் சப்ஸ்கிரிப்ஷன் மூலியமாக நீங்கள் கொடுத்துட்டு வர்ற ஆதரவுக்கு மிக்க நன்றி. வழக்கம் போலவே இந்த வாரமும் நம்ம கமாடிட்டிஸ்லேருந்து ஆரம்பிச்சே பார்க்கலாம். அதில் gold வெள்ளிக்கிழமை இரவு 10:30 மணி அளவில் $2860, $62 இப்போ ட்ரேடிங் போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட 2830 தான் நம்ம கடைசியாக கொடுத்துருந்த லெவல். அதையும் தாண்டி இதனுடைய போக்கு 2886 அப்படிங்கிற லெவல் வரைக்கும் இந்த வாரத்தினுடைய உச்சமாக போயிருக்கு. இப்போ 2862 ட்ரேட் ஆகுது. நான் போன வாரமே சொன்னேன், கொஞ்சம் சர்ப்ரைசிங்காக அந்த அடுத்த ரெண்டு லெவல்ஸை தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். 2950 அப்படிங்கிறது அடுத்த ரெசிஸ்டன்ஸாக நான் பார்க்குறேன். இதுக்கு அடுத்தபடியாக வரக்கூடிய ரெசிஸ்டன்ஸாக அடுத்தபடியாக நான் பார்க்கக்கூடிய இடம் 2950. அதையும் தாண்டும் போது 3045. இதற்கெல்லாம் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னா, இது சரிவர 2830 தக்க வச்சுக்கிச்சு அப்படின்னா இந்த லெவல்லாம் போகிறதுக்கான வாய்ப்புகளாக இருக்கலாம். அப்படி ஒரு வேளை இது சரியாக அந்த இடத்த கறக்க வாய்ப்பு இல்லாமல், ஏன்னா கிட்டத்தட்ட இப்போ இந்த 2880 தான் முந்தின நாள் வரைக்கும் போன ஹை, அதே லெவல் வரைக்கும் தான் இன்றைக்கி போயிட்டு கிட்டத்தட்ட இந்த நாளுடைய லோ கிட்ட இப்போ ஆக்சுவலாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. 2852 தான் இன்னையோடைய லோ. ஸோ அதுக்கு நெருக்கத்துலேயே வந்து இப்போ இருந்துகிட்டு இருக்கு, ஒரு $10 டிஃப்ரென்ஸில். ஸோ ஒரு வேளை தக்க வைக்க முடியல, அடுத்த வாரம் இறங்குது அப்படின்னா மீண்டும் இது $2600 நோக்கி மறுபடியும் வருவதற்கான வாய்ப்பை கொடுத்துடலாம். 699 2600 நோக்கி வருவதற்கான வாய்ப்பை தந்துடலாம். அப்படி மேலேயே மெயின்டைன் ஆயிடுச்சு, 2830க்கு மேலேயே மெயின்டைன் ஆயிடுச்சு அப்படின்னா வரக்கூடிய அடுத்தடுத்த ரெசிஸ்டன்ஸ் லெவல் 2950 3045 அப்படிங்கிறத மனதில் வைத்துங்க. gold அப்படிப்பட்ட ஒரு நல்ல வாய்ப்புகளை நமக்கு வரக்கூடிய வாரம் தரும் அப்படின்ற மாதிரி இருந்தால் நம்ம இந்த ரெண்டு லெவல்ஸையும் நம்ம முக்கியமாக பார்க்கணும். கொஞ்சம் நம்ம கான்ஃபிடென்ட்டாகவும் இருக்கணும், அதே சமயத்தில் வந்து எப்படின்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவும் gold விஷயத்தில் இருக்கிறது நல்லதுன்ற மாதிரி நான் யோசிக்கிறேன். ஏன்னா உலக சூழ்நிலைகளை பொறுத்து தான் நம்ம இந்த விஷயங்களை கணித்துக்கணும், சேர்த்து பார்த்துக்கணும். ஃபண்டமெண்டலும் கொஞ்சம் ஒரு பக்கம் நம்ம தேடிக்கிட்டே பார்த்துக்கிட்டே இருக்கிறது நல்லது. ஸோ வரக்கூடிய வாரத்தை பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்து Silver பார்ப்போம். Silver 32.10 அந்த ரேஞ்சில் இப்போது ஆல்மோஸ்ட் 3 நாட்களாக அதற்கு மேலே க்ளோசிங் வச்சு தான் நிறுத்திக்கிட்டு இருக்காங்க.
இன்னமும் கூட அந்த லெவலை தாண்டி அது பெருசாக போக முடியல. அதை நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், நம்ம 32.10 தான் சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருக்குது. 32.64 வரைக்கும் இன்றைக்கி ஹை போயிருக்கு. இருந்தாலும் அதை சஸ்டெயின் பண்ணி அந்த லெவலில் நிறுத்த முடியல. மீண்டும் கொண்டு வந்து அந்த 32.10கிட்டே தான் நிறுத்தி வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் நான் கலர் கூட மாற்றாமல் அந்த லெவல்லையே நிற்கிறதுனால நான் வச்சுருக்கேன். ஸோ ஒரு வேளை அந்த 32.10 வந்து தக்க வச்சுக்கிட்டு மேலே போச்சு அப்படின்னா அடுத்து 35.90ன்ற லெவலுக்கு வரைக்கும் போகலாம். இதற்கு முன்னாடி நெருக்கத்துக்கு போயிருக்கு, 35 நெருக்கத்துக்கு போயிருக்க வழியே 35 தாண்டினதில் இந்த முறை அப்படி வாய்ப்பு எடுத்து போகுதா அப்படிங்கிறத நம்ம வரக்கூடிய வாரத்தில் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அப்படி சான்ஸ் கொடுக்கல அப்படின்னா திருப்பி கீழே வரக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்பட்டால் கொஞ்சம் உஷாராகவே இருக்கிறது சில்வரில் நல்லது. ஆனாலும் கூட மேலே சென்றால் நமக்கு விற்பதற்கான சந்தர்ப்பங்கள், அதே சமயத்தில் கீழே வரும்போது மறுபடியும் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கோல்டுலேயும் சில்வர்லேயும் நம்ம கிடைப்பதாகவே எடுத்துக்கலாம். ஏன்னா இதில் தொடர்ந்து நமக்கு மேலே ஏறுவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கும். ஆனால் என்னென்னா அந்த டைம் பீரியட் ரொம்ப முக்கியம். நமக்கு எவ்வளோ நாள் எடுத்துக்குதுங்கிறது ரொம்ப முக்கியம். சில நேரம் ஷார்ட் பீரியடில் வேகமாக மேலே போய் நமக்கு லாபத்தை கொடுத்துடலாம். சில நேரம் ரொம்ப நாள் காத்து கிடக்க வேண்டிய கட்டாயமும் ஏற்பட்டுரும். இப்போ Silver வந்து கொஞ்சம் மேலே ஏறி வந்திருக்கிறதுனால அதை கரெக்டாக பயன்படுத்தி அது மேலே அடுத்த கட்டத்துக்கு போகுதா அப்படிங்கிறத வரக்கூடிய வாரம் தான் நம்ம பார்க்கணும். வெயிட் பண்ணுவோம். அடுத்து crude oil பார்க்கலாம். crude oil $70 இப்போ ட்ரேடிங் நடந்துக்கிட்டு இருக்கு. மீண்டும் $72 கட் பண்ணி கீழே வந்து ஒரு 4 நாட்களாகவே இந்த இடத்துக்கு வந்து போய்கிட்டு இருக்கு. ஸோ வாய்ப்புகள் வேறு மாதிரி மாறிட்டு வர்றதை நம்ம பார்க்க முடியுது. ஒரு வகையில் அது இறங்கி வந்துருக்கு. அதை நம்ம பார்க்கும்போது ஒரு திருப்தியாக இருக்குது. ரொம்ப மேலே போய் எங்கேயோ பெட்ரோல் டீசல் ப்ரைஸ் எல்லாம் ஏறிடுமோன்னு பயந்துக்கிட்டு இருந்தோம். அந்த மாதிரியான வாய்ப்பு தராமல் கீழே வந்திருக்கிறதுனால கீழே 65 சப்போர்ட்டையோ இல்லை 68 நான் நெருங்கியோ போகிறதுக்கு தன்னை தயார்படுத்திக்கிட்டு இருக்குன்ற மாதிரி தான் இப்போதைக்கு இருக்குது. 72 மறுபடியும் கடந்துருச்சுன்னா கொஞ்சம் உஷாராக வெயிட் பண்ணி பார்க்குறது நல்லது. ஸோ crude oil கீழே இறங்கி இருக்கிறது ஒரு தெம்பளிக்கக்கூடிய விஷயம். அடுத்து நிஃப்டி மற்றும் அதனுடைய செக்டர்ஸ்களை பார்க்கலாமா? நிஃப்டி 23,559 இந்த வாரம் க்ளோசிங் முடிஞ்சிருக்கு. 23,807 வரைக்கும் மேக்ஸிமம் டாப் இந்த வாரத்தினுடைய உச்சம். ஸோ அதுலேருந்து திருப்பி கீழே கொஞ்சம் இறங்கி வந்து 23,559 முடிஞ்சிருக்கு. 24,000 இன்னொரு 200 புள்ளிகள் கடந்து மேலே தொட்டிருக்கணும். அந்த லெவலுக்கு போகாமல் அதற்கு முன்னாடியே நிறுத்தப்பட்டிருக்கு. இன்றைக்கி நல்ல ஒரு இறக்கத்தை கொடுத்து தான் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க 23,559. ஸோ இந்த வாரம் 23,360க்கு மேலே மெயின்டைன் பண்ணப்பட்டிருக்கு. பட் 24,000 டச் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஒரு மிகப்பெரிய மாற்றமும் ஏற்றமெல்லாம் வரலை, அந்த இடத்துலேயே தான் இருந்துகிட்ருக்கு. பட் என்ன செய்ய போகுது, தொடர்ந்து என்ன செய்ய போகுது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். 24,000 கடக்காத வரைக்கும் அடுத்த ஸ்டெப்பு மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் நமக்கு கம்மி அப்படிங்கிறதையும் மனதில் வச்சுங்க. 23,360 கட் பண்ணி கீழே போகும்போது கொஞ்சம் உஷாராகவே இருக்கிறது நல்லது. பட் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த 2-3 நாள் இறக்கத்தை நம்ம பெருசாக எடுத்துக்க முடியாது. அகைன் மண்டே திரும்பி மேலே போக ஆரம்பிச்சு, ஏன்னா ஆர்பிஐ பாலிசி ரிப்போர்ட் அது இது இந்த ரிசல்ட்ஸ் எல்லாம் வந்துக்கிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் முன்ன பின்ன தான் வேகமாக மேலே ஏறுவதை விட கொஞ்சம் தட்டு தடுமாறி மேலே போகிறதுக்கான வாய்ப்புகளை தரலாம். 24,000 கடக்கிறதுக்கு வரக்கூடிய வாரம் உதவி செய்தான்றதை பார்ப்போம். அடுத்து செக்டார்களை பார்க்கலாம்.
செக்டார்களில் நம்ம வழக்கமாக முதல்ல பார்க்குறது பேங்க் நிஃப்டி. நிஃப்டி பேங்க்கை பொறுத்தளவில் இன்றைக்கி 50,158 க்ளோசிங். மறுபடியும் அந்த 49,990க்கு மேலே மறுபடியும் கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறது கொஞ்சம் பார்க்குறதுக்கு ஒரு ஆறுதலாக இருக்குது. அடுத்த கட்டமாக இது இந்த இடத்த நல்ல ஒரு சப்போர்ட்டாக எடுத்துக்கிட்டு மேலே போச்சுன்னா 51,850 அப்படிங்கிற அடுத்த லெவலுக்கு போகலாம். இன்றைக்கி ஒரு சின்ன இறக்கத்தை கொடுத்து கிட்டத்தட்ட அந்த நெருக்கத்திலேயே க்ளோசிங் கொடுத்துருக்கிறதுனால ஒரு வேளை மறுபடியும் கட் பண்ணி கீழே வந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் உஷாராகவே இருக்கிறது பேங்க் நிஃப்டியில் நல்லது. தொடர்ந்து மேலே ஏற்றம் கொடுக்கும்போது நமக்கு ஒரு நல்ல ஒரு 2000 புள்ளிகள் இங்கேருந்து நமக்கு மேலே கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகளாக இருக்கும் அப்படிங்கிறத மனதில் வைத்துக்குங்க. ஏன்னா இந்த வாரத்தினுடைய உச்சத்தை தாண்டி அடுத்து வரக்கூடிய நாட்களில் க்ளோசிங் வரும்போது அது மேலே நோக்கி தான் போகுது அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். அடுத்த செக்டர் ஃபின் நிஃப்டி 23,539 க்ளோசிங். 23,780 வரைக்கும் இந்த வாரத்தினுடைய உச்சம் இன்னைக்கு போயிருக்கு. 24,050 இன்னும் எட்டி பிடிக்கலை. அது நெருக்கத்தில் தான் பேங்க் நிஃப்டி மாதிரி போயிட்டு நின்றுருக்கு. இந்த கடைசி 2 நாட்கள் அப்படி ஒரு பெரிய பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்காதனால அந்த இடத்துல இருந்திருக்கு. இருந்தாலும் கீழேருந்து ஒரு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுத்து மறுபடியும் இறங்கி சென்றிருக்கிறது. இந்த 2 வாரத்தில் ஒரு சின்ன பெர்ஃபார்மன்ஸ் ஃபின் நிஃப்டிலையும் கொடுக்கப்பட்டதை நம்ம பார்க்கும்போது தெரியுது. தொடர்ந்து ஏற்றம் வரும்போது 24,050 24,850 அடுத்தடுத்த ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். 24,050 தொட்டுட்டு ஒரு வேளை திரும்பிச்சுன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருங்க. அடுத்த செக்டர் பார்க்கலாம். நிஃப்டி ஐடி 42,921 க்ளோசிங். 42,510க்கு மேலே இந்த வாரம் கொண்டு போய் நிறுத்தியிருக்காங்க. நல்ல இறக்கத்தை கொடுத்து இந்த வாரத்தில் இறக்கி விட்டுட்டு அங்கேருந்து மேலே ஒரு சப்போர்ட் எடுத்து திரும்பியிருக்கு. 43,590 நெருங்கி போகிறதுக்கான வாய்ப்புகளை நேற்று எடுத்திருக்காங்க. ஆல்மோஸ்ட் நேற்று 43,431 வரைக்கும் மேக்ஸிமம் டாப் போயிருக்கு. ஸோ ஆனாலும் கூட சஸ்டெயின் ஆகலை. இன்றைக்கி கொஞ்சம் இறங்கி கீழே வந்திருக்கிறத பார்க்குறோம். தொடர்ந்து இதனுடைய முன்னேற்றம் அதை நோக்கி இருந்துச்சுன்னா அடுத்து 44,940 தான் அடுத்த ரெசிஸ்டன்ஸ். கீழே 42,510 அப்படிங்கிறது ஒரு முக்கியமான சப்போர்ட்டாக இருந்து நிஃப்டி ஐடிக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இப்போதைக்கு இருக்குது. என்ன செய்து தொடர்ந்துன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்த செக்டர் அடுத்து நிஃப்டி பார்மா 22,077 க்ளோசிங். 21,950 கடைசி இந்த 2 நாட்களும் தாண்டி க்ளோசிங் கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி மார்க்கெட்டுக்கு சப்போர்ட் பண்ணி மேலே வந்துக்கிட்டு இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. அடுத்தபடியாக 22,695 23,100 அடுத்த ரெசிஸ்டன்ஸாக வருது. ஸோ கீழே 21,950 இப்போ முக்கியமான சப்போர்ட்டாக மாறி இருக்கிறதுனால தொடர்ந்து இதனுடைய ஏற்றம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறத இந்த வாரத்தினுடைய உச்சத்தை தாண்டும் போது நமக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்க வாய்ப்புகளாக மாறலாம். செய்தாங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்த செக்டர் நிஃப்டி எஃப்எம்சிஜி 55,113 க்ளோசிங்.
எல்லா செக்டர்ஸும் மேலே போகும்போது இது மட்டும் ஒரு you turn பண்ணி திரும்பி கீழே வந்துட்டதை பார்க்க முடியுது. கடைசி 5 நாட்களும் சரியான அடி கொத்தா அப்படியே தள்ளிவிட்ட மாதிரி 58,320 டச் பண்ண உடனே அங்கேருந்து வேகமாக 55,700க்கு வந்தது மட்டும் இல்லாமல் இது ஏற்கனவே எங்கேருந்து புறப்பட்டுச்சோ அந்த லோவுக்கே மேக்சிமம் வந்துட்டது கொஞ்சம் பார்க்குறதுக்கு பயங்கரமாக இருக்குது. எதுக்கும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே இருங்க. அடுத்த சப்போர்ட்டாக 54,200 அதற்கு அடுத்தபடியாக 52,550 இருக்குது. ஸோ இதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த லெவலுக்கு போகுதா வரக்கூடிய வாரங்களில் அந்த லோவை கட் பண்ணி போகுதாங்கிறத கொஞ்சம் காசிஸாகவே வாட்ச் பண்ணுங்கள். எஃப்எம்சிஜி stocks இல் கொஞ்சம் ஒதுங்கி இருக்கிறது, அது செட்டில் ஆகிற வரைக்கும் நம்ம ஒதுங்கி இருக்கிறது நல்லது. கீழே வந்து நல்ல ஒரு சப்போர்ட் எடுக்கும்போது அதில் இறங்கி வேலை செய்கிறது நமக்கு வாய்ப்புகளாக இருக்கும். அடுத்த செக்டர் நிஃப்டி ஆட்டோ 23,459 க்ளோசிங். 22,930 போன வாரமே கடந்து ஒரு ஸ்ட்ராங் க்ளோசிங் கொடுத்தாங்க. பட் இந்த வாரம் பெரிய ஆக்ஷன் இல்லைனாலும் 23,600 வரைக்கும் நெருங்கி சென்றுட்டாங்க. 24,040 நோக்கி அடுத்து இதனுடைய பயணமானது இருந்துகிட்டு இருக்கு. பட் இந்த வாரம் அதனுடைய பெர்ஃபார்மன்ஸ் ஒரு பெரிய ஸ்ட்ராங் மூவ்மெண்ட்டோட இருந்தது மாதிரி தெரியல. வரக்கூடிய வாரம் வாய்ப்பு தருதான்னு பார்ப்போம். 22,930 ஒரு முக்கியமான சப்போர்ட்டாக நிஃப்டி ஆட்டோவில் இருந்துகிட்டு இருக்குன்றதையும் மனதில் வைத்துக்குங்க. அடுத்த செக்டார் நிஃப்டி ரியாலிட்டி 965 அப்படிங்கிற அந்த லெவல் வரைக்கும் மேக்ஸிமம் போய் டச் பண்ணாங்க. இப்போ 917 வந்து மறுபடியும் க்ளோசிங் கொடுத்துருக்கு. ஸோ மேலே டச் பண்ண அந்த வேகத்திலே இறக்கத்தை கொடுத்து கீழே வந்து இந்த வாரம் கொஞ்சம் நெகட்டிவாக தான் இந்த வாரம் ரியாலிட்டியில் க்ளோசிங் கொடுக்கப்பட்டிருக்கதை பார்க்க முடியுது. கீழே 860ம் அதை தொடர்ந்து 820ம் முக்கியமான சப்போர்ட். ஸோ அதை நெருங்கி போகுதா இல்லை இந்த இறக்கம் வந்து ஒரு ஃபால்ஸ் டவுன் சைடான்றதை பார்க்கணும் அப்படின்னா அடுத்த வாரம் இந்த 925க்கு மேலே க்ளோசிங் போகும்போது தான் நமக்கு தெரியும். ஏன்னா சில நேரங்களில் இது ஏற்றம் கொடுக்கக்கூடிய வாய்ப்பை கொடுத்துருச்சு. கிட்டத்தட்ட 840லேருந்து 965 வரைக்கும் போயிட்டு இப்போ கீழே வந்திருக்கிறதுனால ஒரு 50% வந்து டச் பண்ணிட்டு கூட மறுபடியும் மேல் நோக்கி செல்வதற்கான வாய்ப்பை எடுக்கலாம். அப்படி என்ன செய்ய போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். குறைஞ்சபட்சம் 900 வரைக்கும் கூட வந்துட்டு திரும்பி மேலே போகிறதுக்கு சந்தர்ப்பம் எடுக்கிறதுக்கு வரக்கூடிய வாரத்தில் வாய்ப்புகளாக கூட மாறலாம். என்ன செய்யுதுன்றதை காத்திருந்து பார்ப்போம். அடுத்து நிஃப்டி மெட்டல் 8585 க்ளோசிங், 8611 வரைக்கும் போயிருக்காங்க. ஆல்மோஸ்ட் இந்த வாரத்தினுடைய உச்சம் நம்முடைய ரெசிஸ்டன்ஸ் லெவலை டச் பண்ணியிருக்கு. ஸோ அடுத்த வாரம் அதை பிரேக் பண்ணிச்சு அப்படின்னா 8950 அடுத்த ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். ஸோ மீண்டும் அந்த 9805 நோக்கி மறுபடியும் இதனுடைய பயணத்தை ஸ்டார்ட் பண்ணுதா இல்லை இந்த ரெசிஸ்டன்ஸை ஸ்ட்ராங்காக எடுத்துக்கிட்டு மறுபடியும் கீழே வர்றதுக்கான முயற்சிகளை எடுக்குதா அப்படிங்கிறத வரக்கூடிய வாரம் நமக்கு ஒரு பாடமாக காட்டும். என்ன செய்யுதுன்றதை காத்திருந்து பார்ப்போம். அடுத்த sector Nifty oil and gas 10,498 closing. 10,700க்கும் 10,250க்கும் நடுவில் கடந்த 3 வாரங்களாகவே சுற்றிட்டு வர்றதை பார்க்குறோம். 700 தாண்டி இந்த வாரமும் மேலே போகாமல் மறுபடியும் கீழே வந்து க்ளோசிங் கொடுத்துருக்கிறதுனால இந்த லெவலை விட்டு அது வெளியில் எந்த பக்கம் அதனுடைய பயணம் இருக்கோ அந்த பக்கம் ஒரு விறுவிறுப்பான ஒரு சூழ்நிலை வரக்கூடிய வாரங்களில் தரலாம். ஏன்னா ஒரு சைட்வேஸ் மூமெண்ட்டாக 2-3 வாரங்களாக கொடுத்துருச்சு. ஸோ அதனால் அந்த லெவலை கட் பண்ணும்போது நமக்கு 700யோ 10,700யோ அல்லது 10,250யோ கட் பண்ணும்போது ஒரு நல்ல ஒரு மூமெண்ட் கிடைக்கிறதுக்கு சான்சஸாக இருக்கும். என்ன செய்யுதுன்றதை காத்திருந்து பார்ப்போம். இதுதான் இந்த வாரத்துக்கான sector levels. நிஃப்டி 23,559 க்ளோசிங். கொஞ்சம் கொஞ்சமாக தன்னை மேலே கொண்டு வர முயற்சி செய்தாலும் சில நேரங்களில் அதனுடைய பயணமானது பெருசாக தொடர மாட்டேங்குது. தொடர்ந்து எஃப்ஐஐனுடைய செல்லிங்ன்றது இருந்துக்கிட்டே இருக்குது மார்க்கெட்டில். ஸோ டிஐஎஸும் வந்து அதை சப்போர்ட் பண்ணி பை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு பக்கமும் இருக்குது. இருந்தாலும் கூட மார்க்கெட்டினுடைய போக்கு வரக்கூடிய வாரங்களில் எப்படி இருக்குங்கிறத இந்த பர்டிகுலராக சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை பேஸ் பண்ணி உங்களுடைய பயணங்களை தொடருங்க. நல்ல ஸ்டாக்ஸுகள் வாய்ப்புகள் கிடச்சி கீழே வரும்போது மட்டும் நம்ம பர்ச்சேஸ் பண்ணலாம். தொடர்ந்து உலக செய்திகளையும் அங்கிருந்து நடக்கக்கூடிய நிகழ்வுகளையும் புதிய புதிய அறிவிப்புகளையும் கொஞ்சம் கவனமாகவே பார்த்துக்கிட்டே இருங்க. ஏன்னா ஒவ்வொரு நாளும் திடீர்னு மேலே போயிட்டே இருக்க மாதிரி இருக்குது. ஒரு 200 பாயிண்ட் ஏதோ ஒரு நியூஸை கேட்டோன்னா டக்குன்னு இறங்குது. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இன்றைக்கி மார்க்கெட் க்ளோசிங்க்கு ஒரு நிலைமை இருக்குன்னா நாளைக்கு அது தொடர வாய்ப்பில்லாத நிலைமை இப்போ கொஞ்ச நாளாக இருந்துக்கிட்டு இருக்கிறதுனால கவனமாக செயல்படுறது நல்லது. தொடர்ந்து இந்த வாரத்துக்கான ஸ்டாக்ஸுகள் ஏதாவது நல்ல ஸ்டாக்ஸுகள் இருந்தால் அடுத்த வீடியோவில் உங்களோட பகிர்கிறேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.